ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Yamini Riya. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பேய்ங்கிறது ஒன்று இருக்கா இல்லையான்னு ரொம்ப நாளாக எனக்கும் ஆசை செக் பண்ணணுன்ட்டு. இன்றைக்கி நான் அதை செக் பண்ணணுன்ட்டே வெளியே உட்காந்துருக்கேன். 11 மணி ஆயிடுச்சு. இப்போது கரெக்டாக 11 மணி, கரெக்டாக 11 மணி, 11:00. இப்போ நான் பேய் வருமா வராதான்னு டெஸ்ட் பண்ணலாம் நான் வெளியே உட்காந்துருக்கேன். அதுவும் சும்மாலாம் உட்காரல, பூ கட்டிட்டு உட்காந்துருக்கேன். இன்றைக்கி நான் பேயை பார்க்காம வீட்டில் போய் தூங்குறதா கிடையாது. நிஜமாவே யார் யாரெல்லாம் பேய் பார்த்துருக்கீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேய் ஒன்று இருக்கா இல்லையா, கோஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கோஸ்ட்னா ரொம்ப பயங்கிறதையும் இந்த வீடியோவில் லிங்க் பண்ணுங்கள். ஒன்றும் பயம் கிடையாது. நான் இன்றைக்கி பேயை பார்க்காம வீட்டில் போய் தூங்குறதா கிடையாது. பாருங்கள், நான் வெளியே உட்காந்துருக்கேன். எல்லாம் இருட்டாக இருக்குது. நான் வெளியே தான் உட்காந்துருக்கேன். இன்றைக்கி பேயை பார்க்காம நான் போகிறதா இல்லை. இன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Mitchell DJ.
Time பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சு. இன்னும் வர மாதிரி தெரில. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் சந்து சந்தாக இருக்கிறனால ரொம்ப இருட்டாக தான் இருக்குது. எனக்கும் பயமாக தான் இருக்குது. இந்த சேலஞ்சை எடுக்கலாமா வேணாமா நான் யோசிச்சது நிஜமாக தான் போயிடுச்சு. கண்டிப்பாக இப்போ ஒரு 11:30 இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30. எனக்கே ரொம்ப பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த சேலஞ்சு நான் கண்டிப்பாக அப்படி ஒன்று இருக்கா இல்லையான்னு பார்க்கணுன்ட்டு தான் இங்கே உட்காந்துருக்கேன். கோஸ்ட் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. எங்கள் செடியில் பூத்த 3 முழம் பூவையும் நான் கட்டி முடிச்சிட்டேன். கட்டி முடித்தாலும் பேய் வர மாதிரி தெரில. எங்கள் வீட்டில் இன்னமும் கரே முறைன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த சத்தத்தில் பேய் கூட பயந்து ஓடிடும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வராது பேய். போய் படுத்து தூங்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பேய் தானா பேசுதா? ஐயோ ஐயோ ஐயோ. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.